நம்ம கையில வச்சுக்கோங்க, விழிப்புணர்வு கையேடு கொடுத்துருங்க, அதெல்லாம் கையில வச்சுக்கோங்க. குறிப்பா வந்து இன்றைய நாள் வந்து என்ன நாள்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு ஆண்டும் செப்டம்பர் பதினாறாம் தேதி உலகம் முழுவதும் ஓசோன் பாதுகாப்பு தினம். அடுக்குகள் இருக்கு. என்னென்ன அடுக்குகள்னா மொத்தம் நான்கு அடுக்குகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னாக்க, கீழே உள்ள அடுக்குக்கு பேரு வந்து பாத்தீங்கன்னா பூமியில அப்படியே வரிசையா அடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல ரெண்டாவது அடுக்குல தான் எல்லா இடத்துலயும் மரம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லா இடத்துலயும் குளம் தூர் வர ஆரம்பிச்சுட்டாங்க. கடந்த இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஓசோன் படலத்துல நிறைய ஓட்டைகள் உழுவ ஆரம்பிச்சிருச்சு, நிறைய துளை.
இங்க பாருங்க சார். மேடம் நீங்க இங்க பாருங்க.
புகை அதிகரிப்பு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடுடைய அளவு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. சரியா? இது அதுக்கப்புறம் டயரை வந்து எரிக்கிறது, அதுக்கப்புறம் மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா சூழல் சீர்கேடு உருவாக்குறது. நம்ம குப்பையை குப்பை தொட்டியில போடாம நம்ம என்ன செய்யலாம், கண்ட இடத்துலயும் குப்பையை போடுறதுனால அதிலிருந்து வரக்கூடிய நோய் கிருமிகள் உருவாகி மனிதர்களுக்கு நிறைய நோயை உண்டாக்குது. இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சீர்கேட்டின் காரணமாகவும் நிறைய தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய புகையினுடைய அளவு அதிகரிப்பதன் காரணமாகவும் அந்த ஓசோன் லேயர்ல போய் மேல அப்படியே படிஞ்சு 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய ஓட்டை உழுவ ஆரம்பிச்சிச்சு. ஓசோன் அடுக்குல ஓட்டை உழுவ ஆரம்பிச்சிருச்சுன்னா சூரியனிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களும் அகச்சிவப்பு கதிர்களும் நேரா பூமியை வந்து தாக்கும். நேரா பூமியை தாக்குச்சுன்னா யாரை பாதிக்கும்? மனிதர்களை பாதிக்கும், பயிர்களை பாதிக்கும், செடிகளை பாதிக்கும், உயிரினங்களை பாதிக்கும், விலங்குகளை பாதிக்கும், எல்லாத்துக்கும் பாதிப்பு உண்டாகும். இந்த மாதிரியான விஷயங்களை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு என்ன செய்யறோம்னா உலகம் முழுவதும் ஓசோன் பாதுகாப்பு தினம் என அறிவிச்சு நம்ம வந்து அதை மக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் குறிப்பா உங்க மூலமாகவும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த விழிப்புணர்வு.